அனைவருக்கும் வணக்கம். வேளாண்மை - வேளாண்மையில் அறிவியல் தொழில்நுட்பத்தின் பயன்பாடு. 1904ல் இந்திய கூட்டுறவு சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. 1952ல் தஞ்சை பண்ணையாள் பாதுகாப்பு சட்டம். அதுக்கப்புறம் பூமிதான இயக்கம் ஆச்சாரிய வினோபா பாவே அவர்கள் கொண்டு வந்திருப்பார். அடுத்து சர்வோதய இயக்கம் ஜெகநாதன் மற்றும் கிருஷ்ணம்மாள் ஆகியோர் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து 1955ல் அடிப்படை பண்டங்கள் சட்டம் அது கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்தது 1960 அடர்த்தியான பகுதி மேம்பாட்டு திட்டம். 1963 மேலாண் மறு விற்பனை மேம்பாட்டு நிறுவனம். 1964 குளிர்பெட்டி சட்டம். 1966 ஆப்ரேஷன் வல்லம் வர்கீஸ் குரியன் அவர்கள் தான் கொண்டு வந்திருப்பார். இவர் தான் வெண்மை புரட்சியின் தந்தை அப்படின்னு அழைக்கிறோம். நவம்பர் 26 வந்துட்டு தேசிய பால் தினம். உலக பால் தினம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 1ஆம் தேதி. 1950ல் அமுல் நிறுவனம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஆனந்த் பால் ஒன்றிய நிறுவனம் குஜராத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இவருடைய அறிவுறுத்தலின் பேரில் தான். 1967ல் தான் பசுமை புரட்சி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 67 68 காலகட்டத்தில் பசுமை புரட்சியின் தந்தை MS Swaminathan. US பொதுச்சட்டம் 480 அடிப்படையில் இது கொண்டு வந்திருப்பாங்க. 1960-61ல் 7 மாவட்டத்தில் ஹை ஈல்டு வெரைட்டிஸ் அந்த சீட்ஸ்லாம் இதில் செக் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருப்பாங்க. பசுமை புரட்சியின் இரண்டாவது பாகத்துடைய வெற்றிகள் என்னென்னா 400 மில்லியன் டன் உணவுப் பொருள் உற்பத்தி, ஜீன் மாறுபடுத்திய விதைகள் அறிமுகம். இது ரெண்டும் பசுமை புரட்சி இரண்டில் கொண்டு வந்த முன்முயற்சிகள். 1970 தேசிய பால் மேலாண்மை அமைப்பு. 1972 தமிழ்நாடு பால்வள மேம்பாட்டு கழகம். 1981 தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பு. என்ன இவ்வளோ ஆக்டு கொடுக்குறேன்னு பார்க்காதீங்க, இது எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஸ்கூல் புக்கில் இருக்குது. இதை தான் ரிப்பீட்டாகவும் கேட்டுட்ருக்காங்க. கிசான் கடன் அட்டை, கிசான் கிரெடிட் கார்டு அப்படின்னு சொல்லுவோம். இது வந்துட்டு ஆர்பிஐ நபார்டு இது ரெண்டு பேங்க்கும் சேர்ந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது previous year question. Pradhan Mantri Fasal Bima Yojana 2016ல் கொண்டு வந்திருப்பாங்க. 18ஆம் தேதி பிப்ரவரி மந்த். அது அந்த பயிர்களுக்கு பயிர் காப்பீடு திட்டம் அப்படின்னு தமிழில் சொன்னால் சொல்லலாம். சட்டப்பூர்வ அமைப்பு வேளாண் உற்பத்தி விற்பனை குழு. இந்த அமைப்பு வந்துட்டு ஒரு சட்டப்பூர்வ அமைப்பாகும். 2018ல் புதிய விவசாய கொள்கை அறிமுகம் செஞ்சாங்க. இது முக்கியமான ஒரு டேபிளுங்க. புரட்சிகள் கொடுத்துட்டு அதை வந்துட்டு எந்த உணவுப் பொருளோடு சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்துக்க சொல்லுவாங்க. மஞ்சள் புரட்சி.
எண்ணெய் வித்துக்கள், குறிப்பாக கடுகு, சூரியகாந்தி. நீலப்புரட்சி மீன்கள் உற்பத்தி. பழுப்பு புரட்சி தோல், கோகோ மரபுசாரா உற்பத்தி. சணல் உற்பத்தி, தங்க நூலிழை புரட்சி. பொன் புரட்சி பழங்கள், தேன் மற்றும் தோட்டக்கலை பயிர். சாம்பல் புரட்சி உரங்கள் சம்பந்தமானது. இளஞ்சிவப்பு புரட்சி வெங்காயம், மருந்து பொருட்கள், இறால் உற்பத்தி. பசுமை புரட்சி அனைத்து வேளாண் உற்பத்தி. வெள்ளி புரட்சி முட்டை மற்றும் கோழிகள். வெள்ளி இலை புரட்சி பருத்தி. சிவப்பு புரட்சி இறைச்சி உற்பத்தி, தக்காளி உற்பத்தி. வட்ட புரட்சி உருளைக்கிழங்கு. வெண்மை புரட்சி பால் உற்பத்தி சம்பந்தமானது. அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங்.